அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பிக்கிறேன். என் பேர் ராஜேஷ். நான் இஸ்லாத்துக்கு வந்த பையன். என் பேர் முகமது ஹாலித். இப்போ எனக்கு இஸ்லாத்து எப்படி கிடைச்சிச்சுன்னா, அது மனிதர்கள் இப்படியும் இருப்பாங்களா அப்படின்ற மாதிரி தான் நான் அவங்கள பார்த்தேன். அந்த மாதிரி தான் ஒருத்தர் வந்து நான் நான் வந்து முதல் இஸ்லாத்தை வந்து மதிக்கவே மாட்டேன், அப்படிதான் இருந்தேன். ஏன்னா மீடியாலாம் எனக்கு அப்படிதான் காமிச்சிச்சு. ஸோ எப்படி போனேன்னா, என் ஃப்ரெண்டு ஒரு தடவை நான் வந்து தொழுகைக்கு போகணும், அது அப்போ ஜும்மா ஜும்மா தொழுவேன், அதனால ஜும்மா தொழுகைக்கு போகணும் அப்படின்னு சொல்லி சொன்னான். அவன் வந்து எங்கள் ஸ்கூல் தான் படித்தான், கேர்ள்ஸ் பாய்ஸ் ஸ்கூல் தான். நான் என்ன பண்ணுவேன், அவன் பேக்ல வந்து தொப்பி எல்லாமே இருக்கும். ஸோ அந்த தொப்பிலாம் எடுத்து கேர்ள்ஸ் தலையெல்லாம் வச்சு அந்த மாதிரி ரொம்ப அராஜகம் பண்ணிட்டு இருந்தேன். அவனை அவனை அவன் முஸ்லீம்ன்ற ஒரு காரணத்துக்காக ஸ்கோப்லாம் எல்லாம் பண்ணிக்கிறோம். ஒரு தடவை டியூஷன் வந்து நைன்த் எயித்து அந்த நைட் சிலபஸ்லாம் பாதியிலே எடுத்துருவாங்க, ஏன்னா இங்கிலீஷ் மீடியம்னால. ஸோ டியூஷன்ல இருந்தோம். அப்போ மதியம் வந்து அவனுக்கு ஜும்மா தொழுவேன், அதனால நான் தொழுகைக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டான். டியூஷன் மாஸ்டர் என்ன சொன்னாங்கன்னா, சாப்பிட்டுவாங்க எல்லாம் அப்படின்ட்டாங்க. அது வந்து தொழுகைக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா, ஸோ அதனால நானும் சரி வரேன்டா அவன் கூட வரேன்டா அப்படின்னு சொல்லிட்டு என்னன்னு தெரியல எனக்கு தோணுச்சு. நானும் அவன் கூட போனேன். உள்ள அப்படி என்னதான் பண்றாங்க இவங்க அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணி நான் உள்ள போய் இதெல்லாம் போய் நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தோ உள்ள போனேன். அதே மாதிரி என் உள்ள போனோன்னே ஜும்மா தொழுவை தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் தொழுது. அப்புறம் பக்கத்துல இருக்கவங்க எல்லாத்துக்குமே அதாவது அவங்களுக்கு தெரிஞ்ச பாய்ட்டெல்லாம் முஸ்லீம் ஆயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்லிட்டான். ஸோ அதனால ஆஹ் மஷாலான்னு சொல்லிட்டு எல்லாம் கட்டி பிடிச்சி எல்லாம் பண்ணாங்க. ஆஹ் அப்புறம் ஒரு நாள் அவங்க வீட்டுக்கு கூப்பிட்டாங்க. வீட்டுக்கு கூப்பிடும் போது எனக்கு பயமாயிடுச்சு, ஐயோ என்னடா வீட்டுக்குலாம் கூப்பிடுறாங்க, மாட்டிக்கிட்டோமோ அப்படின்னு சொல்லி தோணுச்சு. அப்புறம் வலுக்கட்டாயமா அவன் கூப்பிட்டு போயிட்டான். கூப்பிட்டு போகும்போது அப்பதான் வந்து மனிதர்கள் இப்படியும் இருப்பாங்களான்னு தோணுச்சு. என்ன பண்ணேன்னா, ஒரு வண்டி வாங்கிட்டு போனேன். மதியம் லஞ்சுக்கு வந்து அன்னைக்கு அன்னைக்கு சண்டே அவர் வீட்டுக்கு கூப்பிட்டு போகும்போது மதியம் லஞ்ச் அவர் ரெடி பண்றாரு. லஞ்சுக்கு போகும்போது நான் அவரோட வண்டியை வாங்கிட்டு போனேன். நான் போய் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு. எங்க எங்க ஊர் வந்து திருச்சி, கேஎம் சக்கி வந்து பாலக்கரையில இருக்கும். ஆஹ் அப்போதைக்கு அங்கதான் போனேன். போகும்போது என்னாச்சு, ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு வண்டி. நான் ஓட்டின வண்டி, அவரோட வண்டி ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. வண்டி டயர்லாம் உடஞ்சி சின்ன பின்னமா கிடக்குது. ஆஹ் எப்படியும் நாங்க எடுத்துட்டு வந்துட்டோம் பாலக்கரை வரையும். ஆஹ் ஸ்பிளெண்டர் தான் வந்து அடிச்சான். அவன் போயிட்டான் பயந்துட்டு. ஆஹ் வண்டி ஓடாது அந்த நிலைமையில இருக்கு. ஆஹ் மர்க்காடு எல்லாமே காலி. அவர் வந்து எனக்கு அவர் வந்து அந்த இடத்துல பார்த்து சொன்ன ஒரு வார்த்தை, ஆஹ் இல்ல இல்ல வண்டி ரெண்டு தடவை ஆஃப் ஆச்சு, நான் வந்து முக்கொம்பூர் போகும்போது அப்பவே நான் நினைச்சேன் வண்டி மாத்தணும்னு, அல்ல நான் மாத்த சொல்றான் போல அப்படின்னு சொல்லி சொன்னாரு. எவ்வளவு ஒரு இது பாருங்க. ஆஹ் இதை வச்சு நான் ஒரு அறிவு சொல்றேன். ஆஹ் டெய்லியும் மாடியில இருந்து நபி தலையில வந்து குப்பையை கொட்டுவாங்க ஒரு அம்மா. நபி அந்த வழியில நடந்து போயிட்டு இருக்கும்போது ரெண்டு நாள் குப்பை கொட்டி இருக்க மாட்டாங்க. நபி போய் பார்ப்பாங்க, அந்த அம்மா உடம்பு செஞ்சு உடம்பு சரியாம இருந்திருக்கும். உடனே மருத்துவர் கூப்பிட்டு வந்து அந்த அம்மாவுக்கு அந்த அம்மாவுக்கு வந்து உடம்பு சரிப்படுத்தி தருவாங்க. சரிப்படுத்தணும்னா அவங்க குணமா அம்மா சொல்லுவாங்க, யாருப்பா நீ, எனக்காக வந்து இந்த மாதிரி சரி பண்ணி வந்திருக்கே அப்படின்னு சொல்லிட்டு, நீங்க டெய்லி நான் போகும்போது வரும்போது குப்பை கொட்டுவீங்களாம்மா, அந்த அவர் தாம்மா நானு. நீயே ஒரு இவ்வளோ எளிமையா இருக்கும்போது உன் மார்க்கமும் எளிமையா எளிமையா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டாங்க. ஆனா இப்ப என்ன, ஒரு சிக்னல் நிற்கும் போது லைட்டா நம்ம வண்டி வந்து லைட்டா டிஞ்ச் பண்ணிட்டா நம்ம என்ன பண்றோம், நாக்கை தான் கடிக்கிறோம். எடுத்தோடனே அவன் யாரு என்ன எதுவுமே பாக்குறது இல்ல, எடுத்தோடனே நாக்கை கடிக்கிறோம். ஆஹ் நம்ம ஏழ்மையை பார்த்துதான் வந்து நிறைய பேர் இஸ்லாத்துக்கு வந்தாங்க. சகாபாக்கள் வந்து ஆஹ் போர்ல வந்து ஹாலித் எல்லாத்தையும் அடிச்சு போட்டாங்க. நம்ம வந்து கதையா பார்க்கும்போது நல்லா இருக்கும். நேர்ல பார்த்தோம், நேர்ல நம்ம இடத்துல இருந்து பாருங்களேன், ஒய்ஃப் இல்லாம இருந்திருப்பாங்க எத்தனையோ சகாபாக்கள், குழந்தை இல்லாம இருந்திருப்பாங்க. ஹாலித் வராங்க, நபி ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்க, அவர் வந்தா என்கரேஜ் மட்டும் பண்ணுங்க, எதுவும் பண்ணாதீங்கன்னு சொன்னாங்க. ஹாலித் வாழ்க ஹாலித் வாழ்கன்னு சொல்லி கத்துனாங்க. நினைச்சுக்கோங்க, என்னடா நம்ம எல்லாத்தையும் கொன்னுட்டு வந்து அடுத்த போருக்கு அறிவிக்க வரோம், எல்லாத்தையும் நம்மளை வந்து வாழ்க வாழ்கன்னு சொல்லி கத்துறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உடனே இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டாங்க. என்ன சொன்னாங்கன்னா, ஏழ்மை தான் இஸ்லாம், இஸ்லாம் தான் ஏழ்மை. அதான். அஸ்ஸலாமு அலைக்கும்.